என்னாச்சு என்னாச்சு வாக்குறுதி என்னாச்சு? சொன்னீங்களே சொன்னீங்களே, நடந்த பட்ஜெட்டில் வேலை என்ன ஆச்சு? என்ன ஆச்சு? பொதுப்பணித்துறை அண்ணாச்சி, எந்த வேலை என்னாச்சு? அழிக்காதே.
கண்டிக்கின்றோம் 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 கண்டிக்கின்றோம். வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே. மண்ணின் மைந்தர்களை மண்ணின் மைந்தர்களை மண்ணின் மைந்தர்களை வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே. விடமாட்டோம் விடமாட்டோம் விடமாட்டோம்.
வேலையில்லா திண்டாட்டம், வேலையில்லா திண்டாட்டம்.
கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்து மற்றும் பதினாறாம் ஆண்டு புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறையில அப்போது இருந்த என்ஆர் அரசாங்கம் சுமார் ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட தற்காலிக ஊழியர்கள் பணி நியமனம் செஞ்சாங்க. அந் அந்த காலகட்டத்தில் நடந்த பொது தேர்தலை முன்னிட்டு தேர்தல் துறை வாய்மொழி உத்தரவிட்டு எங்களை அத்தனை பேரையும் பணியிலிருந்து நீக்கம் செஞ்சாங்க. எங்களை மீண்டும் பணி வழங்க கோரி நாங்கள் தொடர் கட்டமாக சுமார் ஒன்பது ஆண்டு காலமாக போராட்டம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். இதன் பயனாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பட்ஜெட் கூட்டத்தொடரில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து எங்களுக்கு மீண்டும் பணி வழங்கி பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம் வழங்க போறோன்ற ஒரு அறிவிப்பாணையை வெளியிட்டாங்க. அவங்க அறிவிப்பு செய்து ரெண்டு வருஷம் ஆகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பட்ஜெட்டே வந்து போச்சு. இது வரைக்கும் எங்களுக்கு வேலை வழங்கறதுக்கான எந்த நடவடிக்கை எடுக்கல. கேட்டா வந்து அதிகாரிங்க தடுக்கிறாங்க, ஆளுநர் வந்து சரியான முறையில பதில் சொல்லல அப்படின்னு சொல்றாங்க. ஆளுநர் அவர்கள் வந்து முந்தா நேற்று ஒரு மூன்று நாளுக்கு முன்னாடி ஒரு சுற்றறிக்கை ஒண்ணு அனுப்பியிருந்தாங்க. ஐம்பத்தி மூணு துறையில இருக்கிற தற்காலிக ஊழியர்களை பணி நியமனம் செய்யக்கூடாது இதுக்கப்புறம். நாங்க என்ன கேட்கறோம்னா, சென்னை ஹைகோர்ட்ல இருக்கிற ரெண்டாயிரத்தி ஒன்பது தீர்ப்பின்படி கடந்த பதினைந்து வருஷமா இந்த ஐம்பத்தி மூணு துறையில பணி நியமனம் செய்யப்பட்ட தற்காலிக ஊழியர் நிலைமை என்ன? அவங்களுக்கு பணி நிரந்தரமும் செய்ய மாட்டாங்க இந்த அரசாங்கம், சம்பள உயர்வும் இல்லை. இந்த மாதிரி இருந்தா அந்த ஹைகோர்ட்டு தீர்ப்புல ஜட்ஜ்மெண்ட் ஒண்ணு நம்ம இந்த அரசாங்கத்துக்கு எதிர்ப்பான ஒரு விஷயம் நடக்க போகுது. என்னன்னா ஐம்பத்தி மூணு துறையில இருக்கக்கூடிய அத்தனை ஊழியர்களுடைய நிலைமை என்ன, அதுல வந்து மொத்தம் வந்து எத்தனை பேர் ஊழியரா இருக்காங்க, அவங்க பட்டியலை கொடுன்னு ஹைகோர்ட்டு கேட்டிருக்காங்க. இது வரைக்கும் இந்த அரசாங்கம் அந்த பட்டியலை கொடுக்கல. அந்த பட்டியலை கொடுத்தா ஹைகோர்ட்டு என்ன நடவடிக்கை எடுக்கின்ற விஷயம் இது வரைக்கும் இன்னும் தெரியல. அரசாங்கம் அதை மூடி மறைக்கிறாங்க. ஒண்ணு பட்டியலை சமர்ப்பிப்பு பண்ணுங்க, இல்லைன்னா ஆளுநர் அவர்கள் நடவடிக்கை எடுக்கிற மாதிரி இருந்தா அந்த எட்டாயிரம் ஊழியர்களுக்கான பதிலை சொல்லணும். இல்லைன்னா அந்த எட்டாயிரம் ஊழியர்களுடைய நிலைமை கேள்விக்குறியாதான் ஆயிருக்கும். கண்டிப்பா அவங்க எல்லாருமே பணி நீக்கம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால உடனடியாக ஆளுநரும் இந்த அரசாங்கமும் கொள்கை முடிவு எடுத்து எங்களுக்கு மீண்டும் பணி வழங்கி இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய அந்த எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்யணுன்ற கோரிக்கையை வைத்து இன்று ஆளுநர் மாளிகை முற்றுகை போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய போராட்டம் நடைபெற இருக்கக்கூடிய சட்டமன்ற பட்ஜெட் கூட்டத்தில் தொடரில் தொடர் கட்டமாக நடைபெறும் என்பதை இதன் வாயிலாக அரசுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.